உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
வா வாத்தியார் இந்த படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் ஆரம்பத்தில் rajkiran ஒரு தீவிர எம்ஜிஆர் ரசிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ராத்திரி ராஜ்கிரனுக்கு ஒரு நியூஸ் வருது, எம்ஜிஆர் இறந்துட்டார் அப்படின்னு. அதே சமயம் இன்னொரு செய்தி வருது, அவருக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கான் அப்படின்னு. எம்ஜிஆர் இறந்த நேரமும் பேரன் பிறந்த நேரமும் ஒரே நேரமாக இருக்கிறதுனால எம்ஜிஆர் தான் பேரனாக வந்து பிறந்துட்டார், வாத்தியார் வந்துட்டார், வா வாத்தியார் அப்படின்னு சொல்லி அந்த பேரனை எம்ஜிஆர் போல வளர்க்குறாரு, நேர்மையாக ஒழுக்கமாக அப்படி. ஆனால் பேரனான karthi வளர வளர எம்ஜிஆர் கொள்கைகள் இந்த காலத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி நம்பியார் மாதிரி வளர்றாரு. பெரியவனான போலீஸ் ஆஃபீஸர் ஆகிறாரு. சட்டவிரோதமாக லஞ்சம் வாங்குற போலீஸாக இருக்கார். சட்டவிரோதமாக செயல்படுறவங்களுக்கு உதவி செய்கிறார். இதெல்லாம் rajkiran தெரியாமல் பார்த்துக்கிறாரு. ஒரு கட்டத்தில் rajkiran உண்மை தெரியுது. அவர் அந்த கவலையிலே இறந்து போயிடுறார். அந்த சமயத்தில் எம்ஜிஆருடைய ஆன்மா karthi உடம்புல பூந்துடுது. திடீர் திடீர்னு ராத்திரி நேரத்தில் எம்ஜிஆர் கட்டப்பில் மாதிரி எங்கெங்கே தப்பு நடக்குதோ அங்கெல்லாம் போய் தட்டி கேட்குறார் karthi. இந்த விஷயம் பகலில் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிற கார்த்திக்கு நினைவில் இல்லை. கிட்டத்தட்ட அந்நியன் படம் மாதிரி சொல்லலாம். ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்நியன் படத்தில், அது போன்ற விஷயங்கள் தான் இது. சீனும் அந்த மாதிரி தான் காட்டப்படுது. போலீஸும் மற்றவங்களும் யார் அந்த வாத்தியாரும் சீரியஸாக தேடுறாங்க. karthi சேர்ந்து தேடுறாரு. கார்த்திக்கு உண்மை தெரிஞ்சுதா அப்படிங்கிறதும், போலீஸுக்கும் வில்லங்களுக்கும் உண்மை தெரிஞ்சுதா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதும் மீதி கதை. இந்த பற்றி நடிகர்கள்னு பார்க்கும்போது ஹீரோ karthi, இவர் நல்லாவே நடிச்சிருக்கார், இப்படி தனியாக சொல்ல வேண்டியதில்லை. அந்த எம்ஜிஆர் கெட்டப்பில் மாறும்போது தான் எம்ஜிஆர் பாடி லாங்குவேஜை முடிஞ்சவங்க கொண்டு வந்திருக்கார். ஏற்கனவே ஆல் இன் ஆல் அழகராஜா படத்தில் பிரபு மாதிரி நடிச்சிருப்பார். அதே மாதிரி இதில் எம்ஜிஆர் கேரக்டர் நல்லாவே பண்ணியிருக்கார். ஹீரோயின் கீர்த்தி ஷெட்டி, இவருடைய கேரக்டரும் குழப்பம் படத்துலையும் பெருசாக வரல அப்படிங்கிறது வருத்தமான விஷயம். இது போக rajkiran, Sathyaraj, Anandraj, Nizhalgal Ravi, Thenappan, Karunakaran இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இதுக்கு இசை சந்தோஷ் நாராயணன். பெரிய அளவுக்கு மியூசிக்கில் வேலை இல்லை. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்காரு, அது மட்டும் ரசிக்கிற மாதிரி இருக்குது. டைரக்ஷன் nalan Kumarasamy. இந்த படத்தை அவர் ஒரு ஃபேண்டசி படமாக இருக்க நினச்சிருக்காரு. அதுக்காக படத்துடைய ஆரம்பத்திலேயே இந்த படம் மாசிலா அப்படிங்கிற கற்பனை நகரத்தில் நடக்குது, படத்துக்கு சம்பவம்னா கற்பனை தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இப்படிலாம் நடக்குமா, இது ஏன் நடந்துச்சு அப்படின்னு லாஜிக் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிற வசதி இருந்தாலும் ஹீரோ கார்த்திக்கு தாத்தா, அப்பா, அம்மா அவர் எல்லாரையும் காட்டுறாங்க. ஆனால் ஹீரோயின் கீர்த்தி சுரேஷ் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. திடீர் திடீர்னு வர்றாரு, திடீர் திடீர்னு போகிறாரு.
ஒரு கட்டம் யூடியூப்பில் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் karthi சைடெலாம் சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் வேலை பார்க்குறாரா பின்னாடி எதுவுமே இல்லை. sathiyaraj கேரக்டர் அதை விட ஒரு காமெடி. பெரிய கார்பரேட் ஓனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தன்னுடைய கம்பெனியை காப்பாற்றிக்கிறதுக்காக முதலமைச்சர்கிட்ட பேரம் பேசுகிறார், அவ்வளோதான். கோர்ட்டில் போலீஸ் ஆஃபீஸர் கார்த்திக்கு நீதிபதியே ஆறு மாதம் சஸ்பென்ஷன் கொடுக்குறாரு. ஆனால் karthi sathiyaraj பற்றி சஸ்பென்ஷன் ரத்து பண்ணுங்க அப்படிங்கிறாரு. பண்ணிவிடு அப்படிங்கிறாரு கூட இருக்கவன்ட்ட. உடனே சஸ்பென்ஷன் ரத்தாயிடுது. ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் போட்டிருக்காங்க, அதில் என்ன நியமிக்கணும் அப்படிங்கிறாரு. போட்டுருங்க அப்படிங்கிறாரு. இப்படி எல்லாமே அரசாங்கத்தில் அவரால் செய்ய முடியுது. அவ்வளோ பவர்ஃபுல் பண்ணி தான் காட்டப்படுறாரு. அவர் நான் யாரும் தெரியுமா, இந்த இடத்துக்கு வந்து எத்தனை பேர் கொண்டாந்து தெரியுமா அப்படின்னு பிளாஷ்பேக்லாம் சொல்கிறாரு. ஆனால் கடைசியில் பிரச்சனை ஒன்றுமே செய்யாமல் ஒரு ஓட்டு ஒரு ஓடி போய் செத்து போயிடுறாரு. nizhalgal ravi அவர் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரிஞ்சால் பரவாயில்ல. இது போக anandhraj ஆடியோ லாஞ்சில் அவர் பேசுனதை பார்த்துட்டு அவருக்கு பெரிய கேரக்டர் அப்படின்னு நினச்சா ஒன்றுமே எல்லாம் குதிரை வந்து வந்து போகிறாரு. அதுவும் ராஜீவோட படத்தை ஆரம்பத்தில் வர்றாரு. இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அதே மாதிரியே இருக்கார். அவர் யார் என்ன பண்ணுறாரு எதுவும் கிடையாது. இந்த மாதிரி எல்லா கேரக்டரும் துண்டு துண்டாக நிற்கிது. படத்தில் கிராபிக்ஸ் காட்சி, சண்டை காட்சிலாம் ரொம்ப மெனக்கட்டிருக்காங்க. அதே கிளைமாக்ஸ் முன்னாடி வர சண்டை காட்சி ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. அதெல்லாம் karthi உழைப்பெல்லாம் பாராட்ட தான் வேணும். ஆனால் அது படத்தை எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. வாத்தியார் எங்கே, வாத்தியார் அவர் பிடிச்சானோ, வாத்தியார் யார் அப்படின்னு சத்யராஜும் போலீஸும் சேர்ந்து தேடுறாங்க. ஆனால் கடைசியில் karthi தான் வாத்தியார்னு தெரிஞ்ச பிறகு போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு காட்டப்படல. karthi திரும்ப போலீஸ் ஆனாரா இல்லை மக்களுக்கு சேவை செய்ய போயிட்டாரா அப்படிங்கிறதும் காட்டப்படல. பரீட்சையில் ஒன்று ரெண்டு கேள்வியை சாய்ஸில் விடலாம் அப்படின்னா பரவாயில்ல. மொத்த கொஸ்டின் பேப்பர் சாய்ஸில் விடு அப்படின்னா அப்புறம் எப்படி பரீட்சை எழுதுறது, எப்படி பாஸ் ஆகுறது? அது மாதிரி ஏதோ சில விஷயம் சரியில்லை அப்படின்னா ஓகேன்னா மொத்தமே லாஜிக் இல்லாமல் எந்த தொடர்பும் இல்லாமல் துண்டு துண்டு காட்சிகளாக வருது. எம்ஜிஆர் கெட்டப்பில் karthi வர்றதும், எம்ஜிஆரோட பாடல்களை பாடுறதும், ராஜாவின் பார் ராணியின் பக்கம் பாட்டை ரீமிக்ஸ் பண்ணிக்கிறதும் ரசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னாலும் அது மட்டுமே மொத்த படத்துக்கும் பத்தலை அப்படிங்கிறது தான் உண்மை. ராஜ்கிரணை ஹீரோவுக்கு தாத்தாவை போட்டால் போதும் அந்த படம் ஓடிடும் அப்படிங்கிறத இயக்கணும் தயாரிப்பாளரும் கொஞ்சம் மாற்றிட்டா பரவாயில்ல. எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஜிக் இல்லாமல் ஜாலியாக பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனால் கூட பெரிய அளவுக்கு ரசிக்க முடியாத படம் தான் இந்த வா வாத்தியார்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.